கணேசா கணேசா, உங்கள் தோட்டம் சூப்பராக இருக்கு கணேசா.
சூப்பரா இருக்கா?
ஆமாம், இந்த தோட்டம் நல்லா காற்று சில்லுன்னு அழகா.
இயற்கை இயற்கை நிறைஞ்ச இடம் எங்கள் தோட்டம் தான்.
அவ்வளோதான்.
வேலை உடல் வலிக்கு வேலை பார்த்தோமா, படுத்து வந்தாலும் உறங்கினோமா, அந்தாலும் எழுந்து மறுபடியும் வேலை பார்த்தோமான்னு இருக்கும்.
ஆ.
அப்படி இயற்கையை மையமாக வச்சு இருக்கும் எங்கள் தோட்டம்.
சூப்பர். இதை தவிர நம்மளுக்கு என்ன காசு பணம் என்ன வேணும் சொல்லு?
அது ஒன்றும் இல்லை.
ஆ.
கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணி எவனா நிம்மதியாக உறங்கிருக்கானா?
ஆ, கரெக்டு. இப்போ என்ன பண்ண போகிற?
சந்தோஷத்தை தேடி இந்த சாக்லேட் எடுக்க போறேன்.
ஆ.
என் மச்சான் வாங்கி போட்டுருக்கேன்.
சாக்லேட்.
கோப்பிக்கோ.
ம்.
அவனுக்கு மட்டும் ஒன்று.
வேறு என்னென்ன போட்டிருக்க விவசாயத்தில்?
என்ன வேற என்ன விவசாயம்? சோளம் தான் நட்டுட்டு இருக்கு.
சோளம், அப்புறம் மல்லிப்பூவா?
மல்லிகைப்பூ, பாவை, மல்லி கொலை.
ஆ. ஆ.
கொலை அது வந்து நிறையா போட்டு.
ம்.
வேற என்ன போட்டு? வேற அவரைக்காய் அவரைக்காய்.
இன்னும் கௌதாரி முட்டையா?
கருவாடி.
எடு எடு. கணேசா.
அப்படியே தொடாத மாப்பிள.
ஏ.
முட்டை குஞ்சு பொரிச்சா பறிக்கலாம்.
காடை முட்டையா?
கருவாலி முட்டை.
எடுத்து அடை.
காடை காடை வேற, கருவாலி வேற.
ஓ.
கருவாலி வேறு காடை.
காடை வேற, கருவாலி வேற.
ஓ.
இது பிள்ளை பிடிங்கி மருந்து வச்சிருவானா, பார்த்து இதை வேணா கட்டுருக்கு.
இன்னும் முட்டை விடும், 5 முட்டை விடும்.
அப்படியா?
ஆ.
ஆனால்
இப்போ ஒரு உயிரை கொல்லக்கூடாது.
ஆமாம், கணேசன் வந்து எந்த உயிரும் கொல்லக்கூடாது. முட்டையை வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது.
வேணா போய் அவிச்சு தின்னு.
வேணாம் வேணாம்.
இது வந்து என்ன முட்டை சொன்னீங்க?
காடை முட்டை.
காடல்ல, கவுதாரி.
கௌராரி.
இல்லை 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 இல்லை, இது காடை முட்டை கிடையாது.
கருவாலி கருவாலி
காடை முட்டை கருப்பாக இருக்கும்.
கருவாலி.
கருவாலி.
கௌதாரி கௌதாரியா?
கருவாலி அதான் கவுதாரி சொல்லுவாங்க.
அவங்க எல்லாம் ஒன்று தான்.
கௌதாரி.
சின்ன கோழி மாதிரி ஓடுமா?
ஆமா, கருவாலி
கோழி மாதிரி வரும்.
ஆ, அதான் கௌதாரி.
கருவாலி கருவாலி கரு.
இந்த வீட்டில் கிடக்கும் காமிப்பாங்க.
இது பாருங்க, இது கௌதாரி முட்டை.
நான் கவுதாரி சொல்லுவோம்.
இது 3 முட்டை அவ்வளோதானா? இன்னும் போடுமா வந்து இது?
அஞ்சு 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 முட்டை போடும். 5 முட்டை 7 முட்டை வரைக்கும் போடும்.
அவனை மூடி வச்சிருமா?
இப்போ இதே இடத்துக்கு மூடி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம்.
வேணுமா?
வேண்டாம் வேண்டாம், ஐயோ வேண்டாம், பாவம்.
வேணாம் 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 வேணாம்.
ஐயோ, ஒரு உயிரை கொல்லக்கூடாது.
ஆமாம் ஆமாம், அது புள்ள மாதிரி இருக்கு.
காடை முட்டை வந்து இந்த லைட்டாக அந்த வெள்ளையும் கருப்பு மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் மேலே.
அதான் இதான் காடை.
ம்.
காடை முட்டை இது.
காடை முட்டை வந்து கருப்பாக இருக்கும் கணேசா, மேலே கருப்பாக இருக்கும்.
மேலே கருப்பு புள்ளி புள்ளியாக இருக்கும்.
அது வந்து இந்த இது மச்சான், அது என்ன சொல்லுவாங்களே,
இது கருவாலி குதிக்கிட்டு ஓட முடியாது.
இது காடை வேற, கருவாலி வேற.
ஆமாம், இது கவுதாரி. அதான் நீங்கள் கருவாலின்றீங்க, கவுதாரின்னு சொல்லுவோம்.
கௌதாரி.
ம். மச்சானுக்கு அவர் நான் நேற்று கோழிக்கறி நாட்டுக்கோழி கறி அடித்து சோறு பொங்கணும். என் மச்சானுக்கு கட்டிங் இருந்தால் தான் சாப்பிட வருவார். ஏன்னா இவர் அடியே நிறைய நிறைய நாளில் என்கிட்ட ஃபுல்லாக இவர் சோறு பொங்கும்போது சாப்பிட கூட கூப்பிட முடியாது. ஃபுல்லாக காமாரி போயிடும், முல்லை மாதிரி போயிடும், கூட சோறத்தை சோறு பொங்கிட்டு விரட்டி பத்துவார். சாப்பிட வந்தால் மாப்பிள்ளைன்னு அவர் பார்வையிலே சொல்லிட்டு போவார்.
எதுக்கு அப்படின்னா
நானும் வர முடியேனே,
இல்லை, நேற்று நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் வரவே இல்லை. நேற்று உங்களுக்கு நான் சொல்லிட்டு தானே போனேன், இந்த மாதிரி வந்து செய்யுங்க.
நான் தான் வர முடியேன். எங்கள் மச்சான் கண்டிப்பாக சோறு பொங்கினா நம்ம சாப்பிட வர்றது கஷ்டம். ஆனால் நான் சோறு பண்ணி மச்சான் இல்லாமல் சாப்பிட முடியேன்.
கறி 3 கிலோ கறி, 3 கிலோ கறி, நாட்டுக்கோழி கறி 3 கிலோ.
ஆனால்
வேற வேண்டும் தான் நான் சொன்னேன்.
மைத்த வாங்கினேன், நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தேன் நான். ஆமாம், இது என்ன மச்சான்
ஆ, எவ்வளோ சாப்பாடு? சாப்பாடு வேறு.
கயலு சும்மா பிடிச்சிட்டுறாத.
அது என்ன ஏன் பிரிக்காம இருக்கிறது?
இன்னும் ரெண்டு
இன்னைக்கு வரீங்களா? இன்னைக்கு ஆட்டுக்கறி குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை வறுவல்.
இன்னைக்கு வரேன். ஆகி போயிட்டு நீங்கள் ஊரை பார்த்து குளிச்சுட்டு போயிருவியா? நான்
அப்படிலாம் கிடையாது, உண்மையாலுமே செய்வோங்க.
நான் இன்னைக்கு என்ன கிழமை அவ்வளோ வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை.
கிழமை கறி சாப்பிடுறதுக்கு கிழமெல்லாம் கிடையாது.
இல்லை, கிழமை கிடையாது. நீங்கள் ஊருக்கு பெரிய நீங்க.
இந்த கிழமை தான் சாப்பிடணும், இந்த கிழமை தான் சாப்பிடாதுன்னு எழுதி வச்சிருக்கா. கறி திங்கணும்னு முடிவாயிட்டு திங்க போகிறோம்.
அப்போ இன்னைக்கு வரீங்க, இன்னைக்கு வந்தால் இன்னைக்கு ஒரு
இன்னைக்கு பன்னிக்கறி திங்கும்.
அன்னைக்கு இன்னைக்கு வாங்கிட்டு வா அப்படின்னா இப்போ நேரங்காலம் போனால் தான் எடுக்க முடியும்.
ஆமாம்
நான் சாப்பிட மாட்டேன்.
சரி மாட்டுக்கு.
சாப்பிடாததுக்கு தான் இந்த கதை. சாப்பிடாததுக்கு தான் இந்த கதை.
நாங்களும் சாப்பிட மாட்டோம். ம்.
சரி,
சரி, இப்போ என்ன மாமாவா மச்சானா அவரு?
எங்கள் மச்சான், எங்கள் மாமா பையன்
ம் ம் எப்படி கூப்பிடு?
மச்சான்.